Hi friends, good morning. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா சூப்பராக பொங்கல் எல்லாம் கொண்டாடுங்க. இங்கே பொங்கல் எல்லாம் அவ்வளோவா பொங்கல் இல்லை, இங்கே வேறு வேறு பேரில் இருக்கும் பொங்கல் போல். காலத்தை இப்போ ஏழு முப்பத்தஞ்சு தான் ஆச்சு மணி. இங்கே பாருங்கள் வெளியில் climate எப்படி இருக்குன்னு. இன்னும் இங்கே ஸ்கூல் ஓப்பன் ஆகுது எல்லாருக்கும். அது கொண்டு காலத்தை எழும்ப வேண்டியதாச்சு. இப்போ ஸ்கூல் பஸ் வரும். ஷானு இப்போ போவா, இதுல தான் போகிறா. பஸ் வர்றதுன்னு இங்கே நின்று பார்த்தா தெரியாது. அப்போ அவள் போயிட்டுருக்கா. இன்னும் என்ன பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? நான் இட்லி தான் பண்ணேன், எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இது பேலன்ஸ் இருக்கிற இட்லி ஷானு ஸ்கூலுக்கும் கொண்டு போயாச்சு. இதுக்கு கூட இது இந்த கடலைக்கறி, தேங்காய் போடணும் அரைக்காத வைக்கிற க கறி. இது நேற்று நான் பூரிக்கு வச்சது. அப்போ அது பேலன்ஸ் இருந்து. அப்போ நான் இன்னும் சட்னியோ சாம்பாரோ சப்போஸ் வச்சா இது வந்து வேஸ்ட்டாக போகும். அப்போ ஃபுட்டு வேஸ்ட் ஆகாத நமக்கு அது தீக்கவும் செய்யணும். அப்போ அது காரணம் நான் இன்னும் வேறு கறி ஒன்றும் வைக்கலை. இது வச்சு தான் இன்னும் இட்லி எல்லாருக்கும் இட்லி கொடுத்தது. ஷானுக்கு ஸ்கூலுக்கு மட்டும் நான் வந்து தக்காளி சட்னி பண்ணேன். அது இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ இந்த கடலைக்கறியும் தக்காளி சட்னியும் வச்சு தான் இன்னும் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டது. இன்னும் எனக்கு வீடியோவை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் நான் சர்ஃப் போட்டு நல்லா பதச்சி வச்சுருக்கு. ஏன்னா வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஷூ எல்லாம் வாஷிங் மிஷினை வாஷ் பண்ண போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஷூவும் அவ்வளோ அழுக்காக இருக்குது. கை கொண்டு நனைக்க தண்ணி அவ்வளோ குளிர்ந்த தண்ணி கை கொண்டு யூஸ் செய்ய பറ്റാது. ஒருபாடு நேரம் நின்று நம்ம தணுப்பில் நின்று நனைக்கவும் பറ്റാது. அப்போ நான் நினச்சேன் என்ன பண்ணலாம், ஷூ எல்லாம் அவ்வளோ அழுக்காக இருக்குது, வெளியே எங்கேயும் போக முடியல ஷூ போட்டுண்டு, அத்தனையும் அழுக்கு. அப்போ என்ன பண்ணலான்னு யோசித்து பார்த்தப்போ நான் உண்மையை சொல்லணுன்னா யூடியூப்பில் நான் பார்த்தேன் ஷூ வாஷிங் மிஷினில் நனைக்க முடியுமான்னு. அப்போ நிறைய பேர் வீடியோ போட்டிருக்கு ஷூ வாஷ் செய்ததாட்டு. அப்போ நானும் நினச்சேன் ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலான்னு. நான் ரிஸ்க் எடுத்து ஃபஸ்ட் டைம் நான் ஷூவை வாஷ் பண்ண போகிறேன். நல்லா வருதா இல்லை பிஞ்சு சுக்குநூறாக போதான்னு எனக்கு தெரியாது. அப்போ ஸ்டார்ட் செய்யலாம் வாங்க. இப்போ நான் இதில் எல்லாம் சர்ஃப் எல்லாம் போட்டு நல்லா பதச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணியை விட்டு இதில் நான் இன்னும் ஷூ எல்லாம் போட்டு கொடுக்குறேன். இங்கே பாருங்க, இப்போ நான் ஷூ எல்லாம் பறக்கி போட்டிருக்கேன். எல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்குது. எல்லா எல்லாருக்கும் ஷூ இருக்குது. எல்லாத்தையும் இப்போ வந்து வாஷிங் மிஷினில் ஒவ்வொன்றா போட போகிறேன். இப்போ நமக்கு இதில் போட்டு கொடுக்கலாம். எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்க, கரு கருன்னு ஆகி போச்சு. அப்போ இது வாஷ் செய்து எடுக்கணும். இது போட்ட உடனே இன்னும் நம்ம வாஷிங் மிஷின் ஆன் பண்ணண்டா இந்த சர்ஃபுக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஊறுற மாதிரி முக்கி வச்சுட்டு ஒரு அஞ்சு மினிட் அல்ல ஒரு பத்து மினிட் கழிஞ்சிட்டு நமக்கு வாஷ் செய்யலாம்.
இங்கே பாருங்கள், இப்போ நான் எனக்கு எல்லா ஷூஸையும் வாஷிங் மிஷினுக்குள்ளே சர்ஃப் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து மினிட்டு கழிஞ்சு நான் இதெல்லாம் ஒன்று ஆன் பண்ணி போடுவேன். என்ன ஆக போகுதுன்னு எனக்கே தெரியல, கொஞ்சம் பயமாக வேறு இருக்குது. நான் வாஷிங் மிஷினில் இதுக்கு முன்னே ஷூவை துவைச்சதே இல்லை. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இப்போ நான் போட்ட ஒரு பத்து மினிட் ஆச்சு. நான் இப்போ இதை ஆன் பண்ணி கொடுக்குறேன். இப்போ நான் ஆன் பண்ணியாச்சு. பார்க்கலாம், ஒரு பத்து மினிட் கழிஞ்சு நான் பத்து மினிட் வச்சு விட்டுருக்கேன் இதில். இப்போ நம்மளை ஷூ எல்லாம் நல்லா நான் வாஷ் செய்தாச்சு. நமக்கு பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. அடிபாகம் അല്ലെങ്കിൽ நம்ம சாதா வாஷ் செய்தாலும் அதாகாது. ஆனால் மேலே வந்து இல்லை நல்லா சூப்பராக வாஷ் ஆகிருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வெளுத்திருக்குன்னு. நான் இவ்வளோ ஒன்றும் எதிர்பார்க்கவே இல்லை, இருந்தால் கூட நல்ல சூப்பராக வெளுத்திருக்கு. ஒயிட் ஷூ பாப்பா, இங்கே பாருங்க. கை கொண்டு நம்ம இதை துவைச்சா கூட இவ்வளோ வெளுக்காது, சூப்பராக வெளுத்திருக்கு. அப்போ எனக்கு இது சக்ஸஸ் ஆச்சு. நம்மளை வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. போய் ஒரு இடத்துல குத்தி இருந்து நம்ம ஷூ எல்லாம் துவைச்சுட்டு இருக்க வேண்டாமே, ஈஸியாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்குன்னு பாருங்க வாஷிங் மிஷினில். இதை நான் இன்னி ட்ரையரில் போட்டு எடுக்கிறேன். ஏன்னா இங்கே வெயில் சூடு கம்மியாக இருக்குது. அப்போ அது உணங்கிக்கிட்டேன் அது கொண்டு. அப்போ இது ட்ரை பண்ணிட்டு இல்லாதவையே ஒருக்க வாஷிங் மிஷினில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷூ நமக்கு அதில் நினச்சி எடுக்க முடியும். நான் இப்போ இதை ட்ரை பண்ணிட்டு வரேன். நான் இதை ட்ரை பண்ணது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன் ஒரு ஷார்ட்டில், அது கொண்டு இதில் இப்போ நான் போடுறதில்ல. இப்போ ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் ஷூ எல்லாம் வாஷ் செய்து ட்ரை பண்ணி வெளியில் கொஞ்சம் வெயில் அடிக்குது, வெயிலில் கொண்டு வச்சுருக்கேன். இப்போ உணங்கி இருக்குது. இனி வெயிலும் கூட குழம்பு பட்டன்னு உணங்கிக்கிட்டு. அப்போ சூப்பராக நமக்கு நிறைய ஷூ உண்டங்கி எல்லாம் நம்ம கை கொண்டு நினச்சிங்க நிறைய நேரம் எடுக்கும். ஆனால் வாஷிங் மிஷினில் போட்டால் ஈஸியாக இருக்குது. எல்லாத்தையும் இந்த எவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்குன்னு பாருங்க, எவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்கு. அப்போ நீங்கள் ஷூ வாஷிங் மிஷினில் துவைச்சது பார்த்துருப்பீங்க. நமக்கு இதுபோல் எண்ணம் துவைக்கலைங்கில நமக்கு நிறைய ஷூ மொத்தமாக சேர்த்து ஒரு நாள் போட்டு துணி நமக்கு வாஷிங் மிஷினில் ஷூவை நனைச்சி எடுக்கலாம். இப்போ நான் வாஷிங் மிஷினில் நனைச்சி எல்லாத்தையும் வெயிலில் உணங்க போட்டிருக்கு. நான் இப்போ குளிச்சுண்டு வெயிலில் வந்திருக்கேன் முடியெல்லாம் உணக்க வேண்டி. இப்போ இன்னி எனக்கு ஒரு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் ஒரு டாப் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்திருக்கு. அப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பொதுவாக ஏதாவது டேமேஜ் இருந்தால் அவியலை சொல்லுவேன்னு வீடியோ எடுத்து வீடியோ எடுக்கணும்னு. நான் இதுவரை ஓப்பன் பண்ணலை, இனி தான் ஓப்பன் பண்ண போகிறேன். அப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டாப் நான் ஆர்டர் செய்து போன மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆர்டர் பண்ணது. இன்னும் தான் எனக்கு கையில் கிடச்சிருக்கு. இன்னும் தேதி பதினஞ்சு.
இன்னும் தான் எனக்கு கிட்டி இருக்குது. இன்னும் பொங்கல் பொங்கல் ஒன்று கிட்டுச்சு. அப்போ ஒரு டாப் ஆர்டர் பண்ண எவ்வளோ லேட்டாக வருதுன்னு பாருங்க. எவ்வளோ நாள் கழித்து ஒரு துணி கையில் கிட்டுதுன்னு கிட்டத்தட்ட ஒரு மாதத்திட்ட ஆக போகுது. சரி, அப்போ இந்த டாப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அனுவாக்கு ஓப்பன் பண்ணுறது நான் கேமரா பிடிச்சிருக்கேன். பதி ஓப்பன் பண்ணு. இது இப்போ டேமேஜாக இருந்தாலும் திருப்பி எல்லாம் எனக்கு அனுப்ப முடியாது. எனக்கு இங்கே ஒரு டாப்பு வாங்கணுங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கணும். ஏன்னா கேட்டில் போய் வாங்கணும், இங்கே வீடு வரைக்கும் வராது. இதுதான் காட்டனுக்கு டாப்பு. எப்படி இருக்கு என்ன டாப்பு? ரெட் கலர் தானே இது? ரெட் கலருக்கு டாப்பு. இது இங்கே കുറച്ച് ஒர்க்கெல்லாம் இருக்குது, தெரியுது இந்த கேமரால? தெரியுது தெரியுது. இது ஒர்க்கெல்லாம் வச்சுருக்கு. வி கழுத்து, வி கழுத்தானது கொண்டு தான் நான் இது வாங்கினது. ஏன்னா வி கழுத்து வச்சது டாப்பு டாப் ஆகட்டும் எதாகட்டும் வி கழுத்துன்னு எனக்கு பயங்கர இஷ்டம். அது கொண்டு தான் இது வாங்கினது. நூறு நல்லா நல்லா நீ மேலே வை பேக்கில் இப்படி ஒன்றும் நான் எடுக்க மாட்டேம்மா. ஆ, இதுதான் எனக்கு புதிய டாப். எப்படி இருக்குது? சைடு ஸ்லிட்டு, சைடு ஸ்லிட்டு எனக்கு பயங்கர ஃபேவரெட்டு. இங்கே காட்டு, இதாக இருக்குது. சைடு ஸ்லிட்டு லைனிங் எல்லாம் வச்சுருக்கு. Side slit cotton top my favourite. We கழுத்தோட நல்லா இருக்கும் போடும்போது. அப்போ டாப் நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. இது விலை வந்து இது ஆஃபரில் போயிட்டு இருந்து நானூற்றி எண்பது ரூபாய் இதுக்கு விலை. மீடியம் சைஸு நானூற்றி எண்பது ரூபாய். ம் நல்லா இருக்கு, என்ன பிடிச்சி. இதுக்கு ஒரிஜினல் ரேட் இதில் போட்டிருக்கு அறநூறுவான்னு. இது ஃபஸ்ட்டு அவைய கொடுக்கும்போது அறநூறுபாய்க்கு கொடுத்துட்டுருக்கணும். பிறகு ஆஃபரில் போடும்போது தான் கம்மி விலைக்கு வரும். நான் அப்படி கம்மி ஆஃபர் போடும்போது தான் வாங்குவேன். இதில் இப்போ நானூற்றி எண்பது ரூபாய்க்கு கிட்டுச்சு. நேரமே அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்திருக்கு. இதுபோல் நான் ஆஃபர் வரும்போது தான் ட்ரெஸ் வாங்குறது. இதெல்லாம் நான் அங்கே நம்ம ஊரில் அங்கே இருந்து வாங்குறது தான். இங்குள்ள ட்ரெஸ் ஒன்று எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. நம்ம நினச்ச மாதிரி நமக்கு கிட் கிட்டாது இங்கே. அது காரணம் வாங்காറിல்ல. அப்போ என்ன டாப் என்ன நல்லா விருப்பப்பட்டு நல்லா இருக்குது. காட்டன் ஆகும்போது இங்குள்ள சூடுக்கு நல்லா இருக்கும் போடக்கு. நான் எப்போவும் துணி இங்கேருந்து வாங்குறதை விட நம்ம ஊர்லேருந்து ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் தான் வாங்குவேன். இங்குள்ளது ஒன்றும் இங்குள்ள இங்குள்ள ஆட்கள் போடுறது போல் இருக்குது, நம்மள ஊரில் போடுறது போல் ம் என்னதான் எனக்கு அது பிடிக்காது. சரி, அப்போ இந்த வீடியோ என்ன இவ்வளோ தான். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன வீடியோக்கு எல்லோரும் சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.